நீங்கள் எல்லாரும் ஒரு சின்ன பேப்பர் எடுத்துக்கங்க முதல்ல, சரியா? ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கங்க. இப்போ நான் சொல்கிறது நீங்கள் எழுதணும், சரியா? பேனாவும் எடுத்துக்கங்க. ஸோ எடுத்துட்டிங்களா? ஓகே, இப்போ எழுதுங்க. ஹிப்போன்ட்டு எழுதணும். HIPPO. ஒரு கண்டிஷன், ஸ்ட்ரைட் லைனில் எழுதக்கூடாது, இப்படி எழுதுங்க, மேலேருந்து கீழே. HIPPO, hippo. Hippo is a short form for hippopotamus. காண்டாமிருகம் கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, நீர் யானை. நீர் யானை பெருசாக இருக்கும். ஸோ அந்த நீர் யானைக்கு தான் ஹிப்போன்வார்கள், ஹிப்போபட்டாமுஸ் என்று சொல்வார்கள். ஸோ அதே தான். ஸோ அது ஷார்ட் ஃபார்ம் HIPPO. நம்ம போன வாரங்களில் பார்த்தது குப்பையை எப்படி நம்ம ரீசைக்கிள் பண்ணலாம், குப்பையே இல்லாமல் இந்த பூமியை எப்படி பாதுகாக்கலாம்னு சொல்லி நான் இந்த சுற்றுப்புற சூழலை பற்றி உங்களுக்கு நான் எடுத்து சொன்னேன். இப்பொழுது எப்படி நம்ம இயற்கையை பாதுகாக்கலாம், எப்படி இயற்கையில் இருக்கக்கூடிய உயிர்களையும் மரங்களையும் நிலத்தையும் பாதுகாக்கலாம், அதில் பொல்யூஷன் இல்லாமல் எப்படி பாதுகாக்கலாம், சுத்தமாக எப்படி வைத்திருக்கலாம் என்று சொல்லி இந்த ஹிப்போவின் மூலமாக உங்களுக்கு நான் சொல்லப் போகிறேன். 5 காரியங்கள் நீங்கள் செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. ஹிப்போன்றது செய்யக்கூடாது. ஃபஸ்ட் எழுதுங்க, ஹேபிட்டேட் டிஸ்ட்ரக்ஷன் செய்யக்கூடாது. ஹேபிட்டேட் டிஸ்ட்ரக்ஷன்னா விலங்குகளின் வாழ்விடத்தை அழிக்கக்கூடாது, சரியா? ஹேபிட்டேட் டிஸ்ட்ரக்ஷன், அதுதான் முதல் வார்த்தை H. விலங்குகளின் வாழ்விடத்தை நாம் அழித்து கொண்டிருக்கிறோம். நம்ம வீடு கட்டணும், கோயில் கட்டணும், ஸ்கூல் கட்டணும், பார்க்கிங் லாட் கட்டணும், ரோடு போடணும், ஃபேக்ட்ரி கட்டணும், இப்படி எல்லாம் அந்த வாழ்விடத்தை அழித்து கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வீடுகளும் கோயில்களும் ஒரு காலத்தில் விலங்குகளுடைய வாழ்விடம். பல லட்சம் ஆண்டுகளாக அவர்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம வந்து அதை அழித்து விட்டோம்.